இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்களை பார்க்க நம்ம tamil videos சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நாம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
வீடியோக்குள்ளார போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். Trichy மாவட்டம் மணப்பாறையை அடுத்த சிட்கோ தொழிற்பேட்டை வளாகத்தில் பார்த்தீங்கன்னா கடந்த ஜூலை மாதம் 21ஆம் தேதி அன்று ஒரு பெண் காலமாகி கிடந்தார். இந்த சம்பவம் தொடர்பாக மணப்பாறை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தாங்க. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா அந்த பெண் கழனிவாசல்பட்டியை சேர்ந்த 30 வயதான சுகன்யா என்பதும் 2 திருமணம் செய்து கணவர்களை பிரிந்துவிட்ட நிலையில வேறு ஒரு நபருடன் பார்த்தீங்கன்னா பழக்கத்தில் இருந்திருக்காங்க. இருந்த போதும் அந்த பெண் அடங்காமல் மற்ற நபர்களுடனும் ஃபோனில் பேசி வந்ததால, அது மட்டும் இல்லாமல் நேரிலும் பேசி வந்ததால அந்த பெண்ணோட பழகி வந்த அந்த நபர் தான் இந்த மோசமான வேலையை செய்திருப்பார் அப்படின்ற மாதிரியும் போலீசார் விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. அட பாவீங்களா, ஏற்கனவே 2 திருமணம் ஆகிடுச்சு, மூன்றாவதா ஒருத்தர் கூட பழகிட்டு இருக்க. சரி அதோட நிறுத்திட்டு இருவான்ல, அது இல்லாம இன்னுமா அதான் இந்த நிலை அப்படின்ற மாதிரி விவரம் அறிந்தவர்கள் இந்த தகவலை வெளியிட்டு இருக்காங்க. சரி, இந்த சம்பவத்தை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க.